பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை. உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். மாணவிக்கான பாதுகாப்பை உறுதி செய். துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. பாலியல் வன்கொடுமைக்கு துணை போகாதே. பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். எங்கள் வீட்டு சிறுமிகளுக்கு பாதுகாப்பு வேண்டும். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஸ்டாலின் மாடல் அரசை கண்டிக்கிறோம். நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு.
தாமதிக்காதே, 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 தாமதிக்காதே.
காவலர்களை காப்பாற்றாதே, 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 காவலர்களை காப்பாற்றாதே. அறிவாலயத்தின் அவல ஆட்சி, அண்ணா படமே ஆட்சி, அறிவாலயத்தின் அவல ஆட்சி, அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
கையால் ஆகாத திமுக அரசின் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. சீர்கெட்டு போச்சு, சீர்கெட்டு போச்சு, சீர்கெட்டு போச்சு, சீர்கெட்டு போச்சு. தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு. பாதுகாப்பே இல்லை, பாதுகாப்பே இல்லை. கல்லூரிகளில் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, அண்ணன் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கழக மாணவர் அணியின் சார்பில் நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற கழகத்தினுடைய மாணவர் அணி செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களே, அவரோடு உடனிருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற மாணவர் அணியின் மாநில நிர்வாகிகளே, மாவட்ட கழக செயலாளர்கள் அருமை அண்ணன் பாலகங்கா அவர்களே, அருமை சகோதரர் ராஜேஷ் அவர்களே, அருமை சகோதரர் VN Ravi அவர்களே, அருமை சகோதரர் வெங்கடேஷ் பாபு அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்கள் எங்க வந்திருக்காங்களா, அருமை சகோதரர் ரமணா அவர்களே, அருமை சகோதரர் சோமசுந்தரம் அவர்களே, ஆணைக்கிணங்க பாலியல் துன்புறுத்தலால் பாதிக்கப்பட்டிருக்கிற குழந்தைகளுக்கு நாம் அரணாக இருக்கக்கூடிய விதத்தில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மாணவரணி செல்வங்களின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு சவால் விடுகிற ஆர்ப்பாட்டம். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை இந்த நாட்டை விட்டு விரட்டுவதற்காக நடைபெறுகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம், துரோகிகளை விரட்டுவதற்கு நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டம். ஏழை பிள்ளைகளுக்கு, பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு, பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்கக்கூடியவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை திமுகவுக்கு குட்டி சொல்வதற்கு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்திலே மாணவ செல்வங்கள் எல்லாம் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாணவ செல்வங்கள் என்றைக்குமே பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு நீங்கள் எல்லாம் துணையாக இருக்க வேண்டும். இந்த துணை என்பது என்றைக்குமே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருப்பது என்பது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்தான். எப்பொழுதுமே எந்த சூழ்நிலையிலுமே நம்முடைய நாட்டிலே பாதிக்கப்பட்டவர்கள் என்றால் உடனே குரல் கொடுப்பவர் அண்ணன் எடப்பாடியார் தான். சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான் உடனுக்குடன் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த பாலியல் துன்புறுத்தல் அருமை சகோதரர் ராமச்சந்திரன் அவர்கள் இங்கே பட்டியலிட்டு காட்டினார். பல பட்டியல்களை இங்கே எடுத்து சொன்னார். அதில் இந்த பட்டியல் என்பது ரொம்ப நீண்டு கொண்டே போகிறது. நான் இன்னும் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் பத்திரிகைகளிலே தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் தான், பத்திரிகைகளிலே சொல்லப்பட்ட செய்திகள் தான். கிருஷ்ணகிரியிலே 18 வயது அரசு பள்ளி மாணவியை 3 ஆசிரியர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தது. வேலூரிலே இளம் பெண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்து குளிர்பானம் கொடுத்து 6 பேர் கொண்ட காமுக கும்பல் கற்பழித்தது. தூத்துக்குடியிலே 5 மாணவிகளுக்கு உடற்கல்வி ஆசிரியரால் பாலியல் தொல்லை. சென்னையிலே சிறுமிக்கு கிக் பாக்ஸிங் பயிற்சியாளரால் பாதிப்பு. என்ன நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால்தான் இந்த பாலியல் சீண்டலுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வரும் வரும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை தந்த எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வருவார், மீண்டும் முதலமைச்சராக வருவார்.
சும்மா எல்லாம் சொல்லல. ஏன் சொல்றோம்? கடந்த 100 நாட்கள்ல மட்டும் 63 பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள் மாணவிகளுக்கு நடந்திருக்கு. அந்த 63 சம்பவங்கள்ல 49 சம்பவங்கள், கேட்கவே ஈரக்குலையா இருக்கிற மாதிரி இருக்கு. 49 சம்பவங்கள் சிறுமிகள், பள்ளி மாணவிகள். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் யாராவது போய் தோல்ல தொட்டா எதுக்கு தொடுறாங்கன்னு கூட தெரியாது. அப்படிப்பட்ட பிஞ்சு குழந்தைகளுக்கு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு. இது மட்டுமல்ல, இது நாங்க வெறும் இது மட்டும் சொல்றோம். எது? குழந்தைகள் மட்டும். மகளிர் அப்படின்னு எடுத்துட்டா, பெண்கள் எடுத்துட்டா நூற்றுக்கணக்கான பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு கடந்த 100 நாட்கள் மட்டும். இங்க இருக்கிறீங்க பத்திரிகை மீடியா துறையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். முதல்ல ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னா வீட்டுல சொல்றதுக்கே குழந்தை பயப்படும். அதையும் தாண்டி பயப்படாம அந்த குழந்தை அம்மா அப்பா கிட்ட சொன்னா, ஐயோ வெளியே சொல்லிடாத, இனிமேல் நடத்துக்காம பாத்துக்கலாம்னு பயப்படுவாங்க. அதையும் தாண்டி அவங்க ஒரு ஆல் உமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ எங்காவது போனா முடிஞ்ச வரைக்கும் சரி இனிமேல் இப்படி நடக்காம பாத்துக்கலாம்னு காம்ப்ரமைஸ் பண்ணி அனுப்புவாங்க. அதையும் தாண்டி போய் போராடுனா எஃப்ஐஆர் நடக்கும். அந்த போராட்டம் பெருசா நடக்கும் போது அது மீடியால வரும். இப்ப மீடியால வந்தது மட்டும் 63 என்றால் எத்தனை நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் மாணவிகளுக்கு பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள் கடந்த 100 நாட்கள்ல நடந்திருக்குங்கிறது நம்ம நினைச்சு பார்க்கணும். ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். ஏன் இப்படி நடக்குது நீங்க கேட்கலாம். சின்ன இந்த காலத்துல இந்த சைல்ட்ஹுட் டிராமா அப்படின்னு சொல்றாங்க. சின்ன பெண், பிஞ்சு குழந்தை, இந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? சைல்ட்ஹுட் டிராமானால எத்தனையோ பேர் 20 வயசு 30 வயசு ஆனதுக்கு அப்புறம் தெரப்பி எடுக்கிறாங்க, மென்டல் ஹெல்த் பாதிக்கப்படுது. மனிதனும் இதை சொல்ல மாட்டான். எதிரிகள் இருக்கலாம், ஆனால் ஒரு எதிரியின் குழந்தைக்கு கூட இப்படி நடக்க கூடாதுன்னு நினைக்கிற மனம் கொண்ட மக்கள் தமிழக மக்கள், தமிழ்நாடு.